TNPSC exam படிக்கிறவங்களுக்கு நம்ம 150 days free notes எல்லாமே வித் கைடன்ஸோட ஷேர் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கி டே 4க்கு என்னென்ன டாபிக்னு சொல்லி பார்த்தலாம். அது எங்கெங்கே கவர் ஆகுதுன்னு சொல்லி ஃபுல் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் இருக்குங்க. ப்ளஸ் நோட்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கிங்க. வீடியோ கொஞ்சம் சிம்பிளாக முடிச்சிடலாம், ஓகேங்களா? இன்றைக்கி டே 4க்கு என்னென்ன டாபிக்னா டெல்லி சுல்தான், ஓகேங்களா? இது ஸ்கூல் புக்கில் எங்கெங்கே கவர் ஆகுதுன்னா 11th புக்கில் ஃபஸ்ட் லெசன்லங்க, சாரிங்க 7th புக்கில் ஃபஸ்ட் லெசன், 11th புக்கில் வந்து 10th லெசனில் கவர் ஆகுதுங்க. 11th புக்கில் இருக்கிறது மஸ்ட்டு படிச்சுக்கோங்க. A to Z information எல்லாமே 11th புக்கில் தான் இருக்குது, ஓகேங்களா? நான் கொடுக்குற பிடிஎஃப்பில் ஹின்ஸ் மாதிரி எல்லாமே தெளிவாக இருக்குங்க. ப்ளஸ் நீங்கள் ஸ்கூல் புக்ஸு ஒன் டைம் நீங்கள் ரிவிஷன் பண்ணுறது என்னை பொறுத்தளவு மஸ்ட்டுங்க. கம்பல்சரி ஸ்கூல் புக்ஸை படிச்சிருங்க. நான் என்ன டாபிக் கொடுத்தனால அந்த டாபிக் எங்கே ஸ்கூல் புக்கில் கவர் ஆகுதுன்னு தெளிவாக நான் சொல்லிடுவேன். நீங்கள் ஸ்கூல் புக் எடுத்து படிங்க. இல்லாட்டி பிடிஎஃபே நீங்கள் டிஎன் புக்ஸில் போய் நீங்கள் ஒவ்வொரு, நான் சொல்கிறது என்னங்க, ஸ்பெசிஃபிக்காக தனி பொறுமையாக ஒவ்வொரு கண்டென்ட்டு தானேங்க சொல்கிறேங்க. அதுக்கான புக்கை நீங்கள் டவுன்லோட் பண்ணி கூட நீங்கள் படிக்கலாம். பிரிண்ட் அவுட் போடலைன்னா கூட ஓகேங்க. முடிஞ்ச அளவுக்கு அதை நீங்கள் பிடிஎஃபாக ஆன்லைனில் பார்த்து கூட ரிசீவ் பண்ணி படிக்கலாம், ஓகேங்களா? அதனால தான் நான் தெளிவாக சின்ன சின்ன டாப்பிக்காக கொடுக்குறேங்க. சின்ன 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 டாப்பிக்காக நீங்கள் படிக்கும்போது ஒரு நோட்ஸ் எடுத்து வச்சு அந்த டாபிக் இன்றைக்கி என்ன படிச்சீங்க அதுக்கான ஹிண்ட்ஸ் எழுதி வைங்க, ஓகேங்களா? மேக்ஸுக்கு தனியாக ஒன்று போட்டுக்கோங்க, ஜிகேக்கு ஒன்று தனியாக போட்டுக்கோங்க, ஜிகேலே History தனியாக ஒரு சின்ன சின்ன குட்டி குட்டி நோட் போகிறனால போட்டு வச்சுங்க. டெல்லி சுல்தான் படிக்கிறீங்களா? டெல்லி சுல்தானில் என்னென்ன ரொம்ப முக்கியம், என்னென்ன டேட் இருக்குது, என்னென்ன உங்களுக்கு மறக்கிற மாதிரி இருக்குது, எல்லாமே A to Z அந்த நோட்டில் எழுதி வைங்க, ஓகேங்களா? அப்பப்போ நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அந்த டாபிக் மைண்டில் ரொம்ப சேவ் ஆயிருங்க, மறக்கவே மறக்காது. இப்படி டாபிக் அப்ரோச் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் இயர் எக்ஸாம் கம்பல்சரி உங்களுக்கான எக்ஸாமாக தான் இருக்குது. நெக்ஸ்ட் இயர் கண்டிப்பாக நீங்கள் பிளேஸ் போஸ்டிங் எடுத்துருவீங்க. மறக்காமல் இது போல் அப்ரோச் பண்ணுங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து பேசிக் மேக்ஸ் வீடியோ வந்து 5 and 6 கொடுப்பேன், ஓகேங்களா? அதுக்கான லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், ஒன் டைம் செக் அவுட் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு அகரவரிசை, தமிழ்லேருந்து அகரவரிசையில் நீங்கள் சீர் செய்தல்னு சொல்லி இருக்குமா, அது ஈஸி தாங்க. அதெல்லாம் பேசிக்காக எல்லாருமே எழுதிடுவீங்க. அதுக்கான கொஷின் வரும். அதுக்கு ஸ்கூல் புக்கில் 1 or 2 topic இருக்குங்க. அதுக்கான இதையும் நான் கீழே அட்டாச் பண்ணுறேன். ஆனால் அகரவரிசையை பொறுத்தவரை ஈஸியாக எல்லாருமே அப்ரோச் பண்ணிடுவீங்க. அதுக்கு உங்களுக்கு நோட்ஸே தேவையில்லை, அது ப்ராப்ளம் இல்லை. நெக்ஸ்ட்டு எழுத்து பிழைன்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. ஒரு சென்டென்ஸ் கொடுத்துருப்பாங்க, அந்த சென்டென்ஸில் கொஞ்சம் மிஸ்டேக்காக இருக்குங்க. அந்த மிஸ்டேக்கை நம்ம கரெக்ட் பண்ணுறது தான். 4 ஆப்ஷனில் கரெக்டாக கொடுத்துருப்பாங்க. அது ஸ்கூல் புக்கில் மேக்ஸிமம் கவர் ஆகாதுங்க. அது வந்து ப்ரீவியஸ் கொஷின் நான் கொடுக்குறேன். அவங்க ஸ்கூல் புக்கில் இருக்கிற லைனை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி உங்களுக்கு கொஷினாக கேட்பாங்க, ஓகேங்களா? நான் எப்படி கேட்பாங்கன்னு சொல்லி உங்களுக்கு ஒரு ஐடியாஸ் தேவைங்களேங்க. அதுக்கான ப்ரீவியஸ் கொஷின் கீழே கொடுத்துறேன். நீங்கள் படிக்க பார்க்க வேண்டியது என்னங்க, ஜிகே கண்டென்ட்டில் டெல்லி சுல்தான் பார்க்கணும், ஓகேங்களா? அது plus maths content video, maths content video maximum அது 20 மினிட்ஸ், அது 20 மினிட்ஸ், 40 மினிட்ஸ்க்கு முன்னாலே நீங்கள் 30 மினிட்ஸ் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்குங்க. முடிச்சிடலாம் மேக்ஸ். அது என்ன பேசிக்கான என்ன சொல்லியிருப்பாங்க, ஃபார்முலா எக்ஸ்பிளனேஷன் இருக்குது, இது எப்படி அப்ரோச் பண்ணுற அவ்வளோதான் இருக்காது இல்லைங்க. அதனால் ஈஸியாக அந்த கண்டென்ட்டை நீங்கள் முடிச்சிடலாம். சப்போஸ் உங்களுக்கு தமிழ் அகரவரிசையும் எழுத்துப்பிழை ரெண்டுக்கு நீங்கள் எஃபெக்ட் போட வேண்டியதுன்னு இல்லை. உங்களுக்கு ஓரளவுக்கு நீங்கள் 4 ஆப்ஷனை வச்சு அப்ரோச் பண்ணிங்கனாவே நீங்கள் கரெக்டாக அப்ரோச் பண்ணிடலாம், உங்களுக்கு ஈஸியாக தான் இருக்கும், ஓகேங்களா? இதே போல் ஒவ்வொரு நாளும் நம்மளோட Day 1 to day 150 வரைக்கும் எல்லாமே தெளிவாக போடுவாங்க. இது வந்து ஒரு பிளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணி TNPSC 2026ன்னு சொல்லி ஒரு பிளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணிடுறாங்க. அதில் ஒவ்வொரு நாளும் ஆட் பண்ணிடலாம், ஓகேங்களா? நம்மளோட வாட்ஸ்அப் சேனல், இன்ஸ்டா சேனல் எல்லாத்தையும் கீழே அப்டேட் பண்ணுறேன். ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிங்க. A to Z information எல்லாமே உங்கள் சைட்லேருந்து வருங்க. எவ்ரிடே நம்மளோட பிளானர் படி போயிட்டே தான் இருப்போம். நீங்கள் டெய்லி எங்களுக்கு உங்களோட விருப்பங்கள் எல்லாத்தையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அது எங்களை எங்கள் சைட்லேருந்து கொஞ்சம் மோட்டிவேஷ்னலாக இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருக்கா ஏதோ ஒன்று எங்களோட இன்ட்ரோ பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா தான் எங்களுக்கு கொஞ்சம் மோட்டிவேஷ்னலாக இருக்குது. உங்களுக்கு எந்தளவுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு சொல்லி எங்களுக்கு தெரியுங்க. உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அது எங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இன்னும் கொஞ்ச நாள் போகும்போது நான் அவுட் சோர்ஸு ஆட் பண்ணிடுவேன். Plus where to study material, school book எல்லாமே A to Z information எல்லாமே கொடுத்துருவாங்க. அதனால் எதையும் நினச்சி கவலைப்படாதீங்க. நம்ம 150 டேஸ் தரமாக சம்பவம் செய்கிறது உறுதிங்க. மறக்காமல் நம்ம பேஜ் பிடிச்சிருந்தா ஒரு ஃபாலோ பண்ணிக்கிங்க. வீடியோ மறக்காமல் எக்ஸாம் படிக்கக்கூடிய உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணிடுங்க.